வணக்கம்ப்பா. இஞ்சி வந்து நம்ம உடலோட சூடு அதை சமநிலைப்படுத்தும். அதிகமாகவும் கூடாது, குறையவும் கூடாது, சமநிலைப்படுத்தும். பித்தம் வந்து அதிக சூட்டுனால தான் பித்தம் வருது. அதனால தான் பித்தம் இருக்கிறவங்க வந்து இஞ்சி சாறும் தேனும் சுடுதண்ணியில் கலந்து காலையில் காலையில் குடிங்கன்னு சொல்கிறது. அப்புறம் காலை உணவுக்கு நம்ம சட்னி அரைச்சாலும் சரி, ஒரு உப்புமா கிண்டினாலும் சரி, கிச்சடி கிண்டினாலும் சரி, நல்லா தாராளமாக இஞ்சியை சேர்த்து நம்ம செய்யலாம். அப்புறம் வந்து வாயு பிரச்சனை வந்து அதிகமாகி வயிறு பொறுமலாக இருக்கும். அதுக்கு வந்து இஞ்சி சாறு, இஞ்சி தோலை உரிச்சிட்டு அதை தட்டி அந்த சாறை எடுத்து கொஞ்ச நேரம் வச்சுருந்து அப்புறம் வடிக்கணும். வடித்து தெளிந்த தண்ணியில் அடியில் இருக்க அந்த வெள்ளையாக இருக்கிறத விட்டுறணும். அதில் கொஞ்சம் எலுமிச்சம்பழம் சாறு விட்டு அதில் கொஞ்சம் சுடு தண்ணி ஊற்றி குடித்தோம்னா உங்களுக்கு அந்த வாய்வோடு அந்த வயிற்று பொருமல் இருக்கு இல்லையா, அது சரியாகும். அப்புறம் காய்ச்சல் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க. இதுக்கு வந்து இஞ்சியை தோல் உரித்து தட்டி நம்ம அதில் தேவையான அளவு தண்ணி ஊற்றி ஒரு அரை டம்ளர் 2 டம்ளர் கூட வைக்கலாம். வச்சு அதில் வந்து இஞ்சி தேவையான அளவோட இஞ்சியை போட்டு கருப்பட்டி, பனங்கருப்பட்டி இருக்கு இல்லையா, அதை போடணும். போட்டு நல்லா கொதிக்க வச்சு வடித்து 1 மணி நேரத்துக்கு ஒருக்க அரை டம்ளர் குடிச்சிட்டு வேறு எதுவும் சாப்பிடாதீங்க. குடிச்சிட்டு பேசாமல் அன்றைக்கி பூரா படுத்து படுத்து ரெஸ்ட் எடுங்க. அந்த 1 மணி நேரத்துக்கு ஒருக்க ஒரு 5-6 தடவை அன்றைக்கி பூரா குடிச்சிங்கன்னா காய்ச்சல் மறுநாள் ஓடியே போயிடும். இதுக்கும் நல்லது அந்த இஞ்சி. அதனால் இஞ்சியை நல்ல முறையாக பயன்படுத்துங்க. இஞ்சியோட பயன்களை தெரிஞ்சுக்கோங்க.